Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னா இந்த இடங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப அதிசயமான ஒரு விஷயம். ஏன்னா இங்கிருந்து வேற ஒரு கண்ட்ரிக்கு போகணும், இல்லை இங்கிருந்து இந்த ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா அதில் ஒரு மிகப்பெரிய ஆர்வம் நமக்கு வந்துடும். ஏன்னா அங்கே போய் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட வரிசையில் ஒரு ஃப்ளோட்டிங்கான போஸ்ட் ஆஃபீஸ் ஒன்று இருக்குது. உலகத்திலேயே இந்தியாவில் மட்டும்தான் அதிகமாக போஸ்டல் நெட்வொர்க் நடந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வரிசையில் பார்த்தோம்னா போஸ்ட் ஆஃபீஸ் இந்தியாவில் மட்டுமே 1,57,057 போஸ்ட் ஆஃபீஸஸ் இருக்கு. ஒவ்வொரு போஸ்ட் ஆஃபீஸுமே பார்த்தீங்கன்னா 7175 பீப்புளுக்கு மேலே சர்வ் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் ஃப்ளோட்டிங்லேயே ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு டால் லேக்ல அப்படின்னு சொல்லும்போது அதை பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இந்த போஸ்ட் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு என்ன தேவையோ அதை கொண்டு போய் சேர்த்துருவாங்க. பட் ஃப்ளோட்டிங்லேயே இருக்கிறதுனால ஒரு ஸ்ரீநகர்லேயே ஒரு முக்கியமான இடமா இது பார்க்கப்படுது. கூட்டம் கூடுறதெல்லாம் எவ்வளோ தூரத்துல இருந்து பார்த்தாலும் தெரியும். எந்த அளவுக்கு தூரத்துல இருந்து பார்த்தா ஸ்பேஸ்லேயே பார்த்தாலும் கூட்டம் கூடுறது தெரியும். அதான் 2011 நடந்த கும்பமேளா இருக்கு இல்லையா, அந்த ஃபெஸ்டிவலில் மிகப்பெரிய அளவில் கூட்டம் வந்துச்சு. கிட்டத்தட்ட 75 பில்லியனுக்கு மேலே பீப்புள் வந்தாங்க. இந்த கூட்டத்தை ஸ்பேஸ்ல இருந்து பார்த்தாலே அந்த இடத்துல ஏதோ க்ரௌடாக இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் அசைவுகள் தெரியுது அப்படின்ற மாதிரி பஞ்சா யாராவது நகர்ந்தாங்கன்னா மொத்தமாக ஸ்பேஸ்லேயே தெரிகிற அளவுக்கு அவ்வளோ பெரிய கேதரிங் நடந்துச்சு. ஸோ வேர்ல்டுலேயே ரொம்ப அதிகமாக கேதரிங் நடந்த ஒரு இடம் அப்படின்னா அது இதுலேயும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த உலகத்திலேயே ரொம்ப ஈரப்பசையாகவே இருக்கக்கூடிய ஒரு இடம், அதாவது ரெயின்ஃபால் எப்பவுமே இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா அது மேகாலயா தான். மேகாலயான்னு சொல்லும்போது நிறைய இடங்கள் டிரைவ் ஆகும். ஸோ அதில் ஒன்று Cherrapunji. சிரபுஞ்சியை பொறுத்த வரைக்கும் 1861 ரெக்கார்டை ஹோல்ட் பண்ணிருக்கு. இப்போ வரைக்கும் அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணவே முடியாத அளவுக்கு மழை எப்பவுமே வந்துகிட்டே இருக்கும், ஈரப்பசை எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னா அது மேகாலயா தான் சொல்றாங்க. உலகத்திலே ரொம்ப பெரிய உயரமான ஒரு கிரிக்கெட் கிரவுண்ட்னா அது ஹிமாச்சல் பிரதேசத்தில் இருக்கிற சால் cricketground தான். ஸோ இதோடைய ஆல்டிடியூட் மீட்டர்ஸ்ல பார்த்தோம்னா 2444 மீட்டர் உயரம் கொண்ட இந்த ஒரு கிரிக்கெட் கிரவுண்டு தான் வேர்ல்டுலே ஹையஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. குஜராத் அகமதாபாத்ல இருக்கிற கிரிக்கெட் ஸ்டேடியம் தான் பெரிய ஸ்டேடியம். பட் இருந்தாலும் உயரம், அதாவது ஹைட்டு அப்படின்னு பார்க்கும்போது இந்த சால் cricketground தான். யூஎஸ்ஏக்கு அடுத்தபடியா இங்கிலீஷ் அதிகமாக பேசக்கூடிய கண்ட்ரி, அதாவது பீப்புள் ரொம்ப நாலேஜாக இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி அப்படின்னு பார்த்தோம்னா அது நம்மளுடைய இந்தியா தான் பெருமையாக சொல்ல முடியும். எஸ், எத்தனையோ கண்ட்ரிஸ் இருந்தாலும் இந்தியா கண்ட்ரியில் இருக்கக்கூடிய பாப்புலேஷன் கணக்கெடுப்பில் பார்க்கும்போது இங்கிலீஷ் அதிகமாக பேசக்கூடிய நபர்கள் அதிகமாக இருக்கிற ஒரு இடம் அப்படின்னு கேட்டோம்னா, அதிகமாக இருக்கக்கூடிய கண்ட்ரி அப்படின்னு கேட்டோம்னா அது இந்தியா மட்டும்தான் அப்படின்னு பெருமையாகவே சொல்லலாம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான கான்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And then this is bye from Vijayasri. Take care.